சாமிநாதனை உடனடியாக அப்புறப்படுத்தி பதவி நீக்கம் பண்ணி வெளியேற்றுன்றதை.
உயர் நீதிமன்றமா மாறினதோட விளைவு தான் இன்னைக்கு ஹைகோர்ட்டை நாங்கெல்லாம் சேர்ந்து முற்றுகையிட வேண்டிய சூழலை உருவாக்கி இருக்கு. கண்டிப்பா தடையை மீறி பண்ணுவோம். போலீஸ் கைது பண்ணா நாங்க அரெஸ்ட் ஆக தயாரா இருக்கோம். ஆனா தடையை மீறி பண்றதுக்கு தயாரா.
தீர்ப்பை மதிக்காத பொதுமக்களாகட்டும் அரசாகட்டும், என் செருப்புக்கு கீழே பேசினான்ல, இவெல்லாம் தூக்கி போட்டு முதிக்கணும் சார். பார்க்கறதுக்கு உங்களுக்கு வன்முறை மாதிரி தெரியும். என்ன ஒருத்தர் செருப்பு கொண்டு அடிப்பான விட்டுருவேனா நானு?
சுவாமிநாதனை பதவி விலகணும் இருக்காரு. ஏன்னா இவர் இங்க இருந்தாருன்னா மீண்டும் மீண்டும் பதட்டம் உண்டு பண்ணுவாரு. மதுரைக்குள்ள நல்லிணக்கமா மக்கள் வாழ்ற இடத்த இவர் கலவர பூமியை மாத்த நினைக்கிறாரு.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அவருக்கு கீழே தான் ஹைகோர்ட். இல்லை, ஹைகோர்ட்டுக்கு கீழே தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு மேலே யாருமே கிடையாது சார். இறைவன் கூட கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் மேல் அரசு, ஜட்ஜி.